அதானியும் தமிழக முதலமைச்சரும் சென்னையில் ரகசியமாக சந்தித்தார்கள் என்று ஒரு பிரபலமான UNI செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து சில செய்தித்தாட்கள் அந்த செய்தியை வெளியிட்டார்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்க அந்த குற்றப்பத்திரிகையில் அதனுடைய குற்றப்பத்திரிகையினுடைய பேரா 21, 37 மற்றும் 50 ஆகியவற்றில் தமிழக அரசினுடைய நிறுவனத்தினுடைய பெயர் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பத்தி 20இல் பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக சொல்லுகிறார்கள், The country of India were comprised numerous state and region including Chhattisgarh, Tamil Nadu, Odisha, Jammu and Kashmir and Andhra Pradesh. 21வது பேராவில் Chhattisgarh State Power Distribution Limited, Tamil Nadu Generation of Distribution Corporation Limited, Tangedco Limited were electricity distribution companies in India that were state owned and state controlled, formed functions that the state government in India tried into their own. The state distribution companies were instrumental of the Indian government and their office and employee were என்று சொல்லிவிட்டு பேரா 37இல் to corrupt officer authorize promise to pay and to pay bribe and to for the benefit of government officials in India. இதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய அடிப்படையான காரணம். To cause Indian state electricity distribution companies to enter into contract with SECI, Solar Energy Corporation India என்ற நிறுவனத்துடன் இந்த தமிழக அரசு ஜம்மு காஷ்மீர், ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது ஊழல் செய்வதற்காக என்ற அடிப்படையில் அந்த செய்திகள் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேற 50ல the following promise of bribe to Indian government officials in or about and between July 2021 and February 2022, electricity distribution companies for the state and region of Orissa, Jammu Kashmir, Tamil Nadu, Chhattisgarh and Andhra Pradesh entered into an agreement with the Solar Electric Corporation of India, SECI, under manufacturing linking project.
இதுதான் இந்த போராட்டம் நடத்துவதற்கான காரணம். இது குறித்து தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இங்கே பத்திரிகை நண்பர்கள், காவல்துறையினர், நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு தரப்பை சார்ந்த பெரியோர்களிடம், தமிழகத்தை சார்ந்த பொதுமக்களிடம் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது, உச்ச நீதிமன்றத்தினுடைய குற்ற அறிக்கையில் தமிழக அரசினுடைய மின்துறையினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இதன் பின்னணியில் இருந்தது யார்? இதற்கு கையூட்டாக அமெரிக்காவில் இந்த பெயர் இடம்பெற்றது என்கின்ற பொழுது இது குறித்து கவலைப்பட வேண்டியது, இது குறித்து விசாரணை நடத்த வேண்டியது, இது குறித்து விளக்கம் கேட்க வேண்டியது தமிழக அரசும் தமிழ்நாடு மின்துறை நிறுவனமும் செய்திருக்க வேண்டும். ஆனால் வாய்பொத்தி மௌனம் சாதித்து அங்கே வெளியிலே இதை பற்றி பேசாமல் அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த ஊழலை அம்பலப்படுத்துவதுதான் எதிர்க்கட்சியினுடைய வேலை, எங்களுடைய கடமை. இந்த கடமையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களே, தமிழக அரசே, தமிழக முதல்வருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே, உங்களை பார்த்து நாங்கள் கேட்டுக்கொள்வது, 10 ஆண்டுகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அப்பொழுது இருந்த அரசை பார்த்து என்ன நடவடிக்கை செய்தார், எப்படி கேள்வி எழுப்பினார், எப்படி மக்களிடத்தில் அவர் உரையாற்றினார் என்ப அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும்.